ஈரானோட முக்கியமான ராணுவ அதிகாரிகளை ஈரான் இப்ப கைது பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. என்னடா சொல்ற, ஈரானோட ராணுவ அதிகாரிகளையும் ஈரானோட முக்கியமான சில நபர்களையும் ஈரானே கைது பண்ண ஆரம்பிச்சிருக்காங்களா? இதுக்கான காரணம் என்ன? ஈரான் எதுக்காக இப்படி ஒரு வேலையை ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு இதை பத்தி கொஞ்சம் தேடுறப்போதான் இந்த ஹமாஸோட தலைவரானவர் ஈரான்ல, அதுலயும் ஈரானோட தலைநகர் தெஹ்ரானுக்கு பக்கத்துல வச்சு ஒரு அசாசினேஷன் பண்ணப்படுறார். முதல்ல வந்து ஏரியல் ப்ரொஜெக்டைல் மூலயமா வானத்திலிருந்து விழுந்த ஒரு பொருள் மூலயமா தான் இவரோட மரணமானது ஏற்படுதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசிட்டு இருக்க அதே டைம்ல இப்ப தெஹ்ரானும் உறுதிப்படுத்திட்டாங்க. நேற்று சொல்லியிருப்பேன் தெஹ்ரான் இன்னும் அபிஷியலா இதை பத்தி எதுவும் சொல்லணும்னு சொல்லிட்டு. ஆனா இப்ப ஈரானும் சொல்லியிருக்காங்க, இல்ல ரிமோட் கண்ட்ரோல்டு டிவைஸ் மூலயமா தான், பக்கத்துல இருந்து இயங்க வைக்கக்கூடிய ஒரு வெடிபொருள் மூலயமா தான் இவரோட உயிர்ன்றது பறிக்கப்பட்டிருக்கு. ஸோ அப்போ ஈரானோட செக்யூரிட்டியில ஒரு சில குறைபாடுகள் ஏற்பட்டிருக்கு. ஈரான்ல இருந்து யாராச்சும் மொசாடுக்கு உதவி இருப்பாங்களோன்ற அந்த ஒரு கோணத்துல நிறைய நபர்களை இப்ப கைது பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சிரியாவில இருந்து லெபனனுக்குள்ள ஆயுதங்களை கொண்டு வந்த பல ட்ரக்ஸை இஸ்ரேல் அவங்களோட ஏர் ஸ்ட்ரைக் மூலயமா ஒட்டு மொத்தமா டெஸ்ட்ராய் பண்ணியிருக்காங்க. ஹெஸ்புல்லாவோட முக்கியமான பொசிஷன்ஸ் எந்தெந்த இடத்துல இவங்களோட ஸ்டோரேஜ் குடோன்ஸ் இருக்குமோ, எந்தெந்த இடத்துல ஹெஸ்புல்லா அதிகமான ஆயுதங்களை சேர்த்து வச்சிருக்காங்களோ எல்லாத்தையுமே குறி வச்சு அடிக்க ஆரம்பிச்சது மட்டும் இல்லாம சிரியாவிலையும் ஒரு சில ஸ்ட்ரைக்ஸை இப்ப பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இஸ்ரேல் அவங்களோட பிளான்ஸை ரொம்ப கிளியரா எக்ஸிக்யூட் இந்த இடத்துல பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு ஈரானோட பதில் என்ன, இப்ப ரெண்டு நாடுகள்ல என்ன நிலைமை நிலவிட்டு இருக்கு, இது எல்லாத்தையுமே இந்த பதிவுல பார்த்துடலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே Tamil Pokkisham TP Trendings. ஈரான்ல நடக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள்ன்றது ரொம்பவே குழப்பத்தை அதிகமாக்கிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா உலக அளவில் இருக்க எல்லாருக்குமே தெரியும் இதை பண்ணது யாரு, இந்த சம்பவத்துக்கு பின்னாடி மொசாட் தான் கண்டிப்பா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. இதுக்கு நடுவில் நேற்று நான் போட்ட ஒரு வீடியோல நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, இல்ல அப்படி ஒரு நபர் இல்லைன்னு உங்களுக்கு எப்படி தெரியும், மேபி அந்த மாதிரி ஒரு நபர் இருந்திருப்பாருன்னு கூட சொல்லிட்டு. இதுக்கு உதாரணமான ஒரே ஒரு விஷயத்த சொல்றேன். இப்போ ஈரானோட பிரசிடென்ட், ஃபார்மர் பிரசிடென்ட் இறந்துட்டார்ல ஹெலிகாப்டர் கிராஷ்ல. அப்போ ஈரானை சேர்ந்த நிறைய நபர்கள் ஒரு போஸ்டர் வைரல் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம ஈரான்ல இருக்க நிறைய பத்திரிகைகளும் ஏஜென்ட் ஹெலிகாப்டர்ன்ற ஒரு பேர், இந்த மாதிரி ஹெலிகாப்டர்ன்ற ஒரு பேரை கொண்ட ஒரு மொசாட் ஏஜென்ட் தான் இந்த சம்பவத்துக்கு பின்னாடி இருக்காருன்னு சொல்லிட்டு இஸ்ரேலை குற்றம் சாட்டினாங்க. இதுக்கு பின்புலத்தில் இருந்த ஒரு சம்பவம் என்னன்னா, இஸ்ரேலில் இருக்க நிறைய ட்விட்டர் அக்கௌண்ட்ஸ், அது மட்டும் இல்லாமல் நிறைய சோஷியல் மீடியா யூசர்ஸ் என்ன பண்ணாங்கன்னா, இஸ்ரேலுக்கு ஆதரவா ஈரான்ல இருக்க ஹெலிகாப்டர்ஸ் கூட ஏஜென்ட்டா மாறுன்ற மாதிரி ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. ஸோ இந்த இடத்துல அவங்க குறிப்பிட்டது என்னன்னா, ஈரானோட ஹெலிகாப்டர்ஸ் கூட இஸ்ரேலுக்கு ஆதரவா ஒரு மொசாட் வேலையை செய்யும், ஒரு மொசாட் ஏஜென்ட் என்ன பண்ணணுமோ அது அந்த ஹெலிகாப்டர்ஸ் கூட பண்ணணும்னு சொல்லிட்டு போட்ட பதிவை ஈரான்ல இருக்கவங்க தப்பா எடுத்துக்கிட்டு, இல்ல ஈரான்ல இருக்கவங்க ஜஸ்ட் ஒரு நியூஸை கிரியேட் பண்ணணும்னு சொல்லிட்டு இஸ்ரேலோட ஏஜென்ட் தான் இந்த ஹெலிகாப்டர்ன்ற ஒரு ஹெலிகாப்டர் அப்படியே பேரை மாத்திட்டாங்க. ஸோ அதே மாதிரி ஒரு சம்பவத்தை தான் இந்த இடத்துல துருக்கி பண்ணியிருக்காங்க. ஆனா அப்படி ஒரு நபர் இருக்கிறதுக்கான, இல்ல அப்படி ஒரு நபர் இருந்ததுக்கான எந்த ஒரு அடையாளமும் வெளியில தெரியல. மொசாடை பொறுத்த வரைக்கும் உளவாளிகளோட நடமாட்டம்ன்றது வெளியில அவ்வளவு சீக்கிரத்துல தெரியாது. ஆனாலும் ஆன்லைன்ல எழுப்பப்பட்ட அந்த ஒரு தியரியை தான் இந்தியா கூட தொடர்பு படுத்தி துருக்கியோட மீடியாஸ் இப்படி ஒரு பதிவுகளை போட ஆரம்பிச்சிருந்தாங்க. அதை தான் நான் அந்த வீடியோலையும் சொல்லியிருப்பேன். ஸோ இப்போ ஈரானை பொறுத்த வரைக்கும் என்ன நடந்துட்டு இருக்குன்னா, ஈரான்ல இருக்க முக்கியமான சில கமாண்டர்ஸ், அது மட்டும் இல்லாமல் ஹையர் பொசிஷன்ல இருக்க முக்கியமான ஈரானோட உளவுத்துறை அதிகாரிகளையும் இப்போ ஈரான் சந்தேகிச்சு கைது பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கான முக்கியமான காரணமே அந்த ரிமோட் கண்ட்ரோல்டு எக்ஸ்ப்ளோசிவ் டிவைஸ் தான். ஒரு பர்சனால 2 மாசத்துக்கு முன்னாடி எப்படி அந்த இடத்த கொண்டு வந்து ஒரு டிவைஸை வைக்க முடிஞ்சது? அது மட்டும் இல்லாம இந்த அளவுக்கு செக்யூரிட்டி, இப்போ ஈரானோட கெஸ்ட் ஹவுஸ், அதுவும் IRGCயோட கெஸ்ட் ஹவுஸ்ன்றப்போ அந்த இடத்துல பாதுகாப்பு குறைபாடுகளுக்கு வாய்ப்பே இருக்காதுன்னு சொல்லலாம். எப்படி நம்மளோட இந்தியாவில் முக்கியமான சில பொசிஷன்ஸ் கவர்மெண்டோட கெஸ்ட் ஹவுஸை ஹெவிலி ப்ரொடெக்டடாக வச்சிருப்பாங்களோ, அதிகமாக வந்து பாதுகாப்பு கொடுத்து வச்சிருப்பாங்களோ, அதே மாதிரி தான் ஈரான்லேயும் அதை வச்சிருந்தாங்க. ஸோ இதை தாண்டி எப்படி உள்ள ஒரு டிவைஸ் இந்த மாதிரி வந்துச்சு? இது உள்ள வந்திருக்குன்னா இந்த இடத்துல 2 சிக்கல்கள் இருக்கு. ஒன்று, ஈரானோட செக்யூரிட்டி ஃபெயில் ஆகிருக்கணும், அது உண்மையிலே இருக்கு, ஈரானோட செக்யூரிட்டி அந்த இடத்துல ஃபெயில் ஆயிருக்கு. ரெண்டாவது, ஈரான்ல இருந்துகிட்டே, ஈரானோட இந்த முக்கியமான பொசிஷன்ஸ்ல இருந்துகிட்டே மொசாடுக்கு யாராச்சும் வேலை செய்யறாங்களா, இல்ல இஸ்ரேலுக்கு இந்த இடத்துல இருந்தே உதவிகள் ஏதாச்சும் போயிருக்குமான்ற கோணத்திலையும் இப்ப ஈரான் அவங்களோட விசாரணைகளை ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல நான் சொன்ன மாதிரி அந்த ரெண்டாவது சம்பவம் நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். காரணம் என்னன்னா, டபுள் ஏஜென்ட்ஸை பத்தி நம்ம நிறைய பேசியிருப்போம். இல்லைன்னா ஒரு உளவு அமைப்புல இருந்துகிட்டே இன்னொரு உளவு அமைப்புக்கான வேலையை செய்யறவங்களும் நிறைய நாட்டில் இருக்க தான் செய்வாங்க. ஜெர்மனி கூட ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி ரஷ்யாவோட ஏஜென்ட்ஸ், டபுள் ஏஜென்ட்ஸா ஜெர்மனியோட உளவுத்துறையில இருந்துகிட்டே ஜெர்மனியோட உளவு தகவல்களை சேகரிச்சு ரஷ்யாவுக்கு பகிரக்கூடிய அந்த நபர்களையும் அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி இஸ்ரேலுக்கு ஆதரவான நபர்கள் ஈரானுக்குள்ள யாரோ இருந்திருக்காங்கன்ற முக்கியமான கோணத்துல இப்ப விசாரணையை ஈரான் தொடங்கியிருக்காங்க. இதோட முடிவுகள்ன்றது கண்டிப்பா ஈரானுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தும். உங்களோட இந்த அளவுக்கு ஒரு அதிகமான பாதுகாக்கப்பட்ட பகுதிகளுக்குள்ள யாருக்குமே தெரியாம ஒரு எக்ஸ்ப்ளோசிவ் டிவைஸை கொண்டு போயிட்டு அதுவும் அந்த தலைவர் தங்கி இருக்க பெட்ரூம்ல வைக்கிறதுன்றதெல்லாம் சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. நம்மளால சினிமாவில் என் கற்பனைகளை கூட நினைச்சு பார்க்க முடியாத ஒரு சம்பவம் அதை இப்போ இஸ்ரேல் பண்ணியிருக்காங்க. அதுவும் ஈரானுக்குள்ள வச்சே பண்ணியிருக்காங்க. ஸோ ஈரான் இந்த விசாரணைகளை அதிகமாக பண்றப்போ நிறைய திடுக்கிடும் உண்மைகள் அவங்களுக்கு தெரியறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ இஸ்ரேல் இதுக்கு என்ன ஆப்போசிட்டா பண்ணிட்டு இருக்காங்க? ஈரான் வந்து இந்த அளவுக்கு பிரச்சனைகள் அதிகமாயிட்டு இருக்கப்போ இஸ்ரேலும் ஒன்றும் சும்மா இல்லை. இஸ்ரேல் அவங்களோட முக்கியமான மினிஸ்டர்ஸ்க்கும் கேபினெட் மெம்பர்ஸ்க்கும் சேட்டலைட் ஃபோன்ஸை எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் யூஸ் பண்ணக்கூடிய அந்த சேட்டலைட் ஃபோன்ஸை அதிகமாக இப்போ டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா ஈரானோட தாக்குதல்ன்றது நடந்துச்சுன்னா மேபி அந்த இடத்துல கம்யூனிகேஷன் லாஸ்ட் ஆகும், தொலைத்தொடர்பு சாதனங்கள் நிறைய இடத்துல டேமேஜ் பண்ணப்படும். அது எல்லாத்தையும் ஓவர் கம் பண்ணுன்றதுக்காக இந்த மாதிரி ஒரு முடிவை இப்போ இஸ்ரேல் எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதை விட ஒரு பெரிய சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. என்னன்னா, சிரியா லெபனன் இந்த பார்டரை பார்த்தோம்னா சிரியாவிலிருந்து நிறைய உதவிகள் ஈரான் பேக்டு மிலிட்டன் குரூப்ஸ்க்கு அந்த பார்டர் வழியாக வரும். குறிப்பாக சொன்னால் பெக்கா வேலின்னு ஒரு இடம் சொல்லுவாங்க. இது வந்து லெபனனோட சிரியா பார்டருக்கு பகுதியில் இருக்க ஒரு முக்கியமான இடம்னு சொல்லலாம். அதிகமாக ஆயுதங்கள் பரிமாற்றம்ன்றது இந்த ஹெஸ்புல்லாவுக்கு நடக்கிறது இந்த பெக்கா வேலியை மையப்படுத்தி தான் நடக்கும். ஏன்னா இந்த பகுதிகளில் இருந்து தான் ஹெஸ்புல்லாவோட ஆதிக்கம்ன்றது அதிகமாக இருக்குது. இந்த லித்தானி ரிவரோட அந்த பக்கமாக இருக்கட்டும், இல்லை இந்த நார்தன் பகுதிகளில் ஒட்டுனா இந்த பகுதியாக இருக்கட்டும், இது எல்லாத்துலேயுமே ஹெஸ்புல்லாவோட ஆதிக்கங்கள் நிறைந்த பகுதியானது இந்த பெக்கா வேலியிலேருந்து தான் அதிகமாகுது. ஸோ இந்த இடங்கள் மூலியமா அதிக ஆயுதங்கள் பரிமாற்றம் செய்யப்படுதுன்றது இஸ்ரேலுக்கும் தெரியும். இப்போ அடுத்ததா இஸ்ரேலுக்கு எதிராக ஹெஸ்புல்லா ஒரு ரிவெஞ்ச் பிளானுக்கு ரெடி ஆயிட்டு இருப்பாங்க. அப்படின்னா இன்னும் அதிகமான ஆயுதங்கள், அதிகமான வெடிமருந்துகள்ன்றது இவங்களுக்கு தேவைப்படும். ஏற்கனவே அவங்க கிட்ட இருந்தாலும் அவங்களோட ரிசர்வ்ஸை திரும்ப ரீஃபில் பண்றதுக்கும், அவங்க கிட்ட இருக்க அந்த குடோன்ஸ்ல எல்லாம் அதிகமான வெடிபொருட்களை வைக்கிறதுக்கும் இப்போ அவங்களுக்கு அதிகமான சோர்சஸ் தேவை. ஸோ இந்த மாதிரி சிரியாவில இருந்து ட்ரக்ஸ் கணக்கில் கிட்டத்தட்ட ஒரு 11 ட்ரக்ஸ் சொல்றாங்க. வெடிமருந்துகள்ன்றது நான் சொல்றது எல்லாமே சின்ன சின்ன லாரி நம்ம ஊர்ல பயன்படுத்துற மாதிரி கிடையாது, பெரிய பெரிய கண்டெய்னர்ஸ். இந்த மாதிரி 11 ட்ரக்ஸ்ல அதிகமான வெடிமருந்துகள், ஆயுதங்கள்ன்றது ஹெஸ்புல்லாவோட போர்ஷன்ஸை நோக்கி வருதுன்ற உளவு தகவல் இந்த இடத்துல உளவாளிகளோட வேலை தான் பெருசா இருந்திருக்கு. இஸ்ரேலுக்கு கிடைச்ச உடனே இஸ்ரேல் அவங்களோட அடுத்த கட்ட தாக்குதலை இந்த இடத்துல சிரியாவில் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த இடத்துல வர ட்ரக்ஸை மட்டும் அடிக்கல, உள்ள வந்து அந்த 11 ட்ரக்ஸையும் ஒட்டு மொத்தமாக டிஸ்ட்ராய் பண்ணிட்டாங்க. ஹெஸ்புல்லாவுக்கு சப்போர்ட்டா வெப்பன்ஸை கொண்டு போனால் அந்த 11 ட்ரக்ஸும் காலி எரிஞ்சு சாம்பல் ஆயிருச்சு இந்த ஏர் ஸ்ட்ரைக்ல. அது மட்டும் இல்லாம இந்த ஆயுதங்கள் எந்த இடத்துல இருந்து வருது, இப்போ உள்ள வர ட்ரக்ஸை அடிச்சிட்டா அந்த ஒரு வழியை மட்டும் தான் நம்ம அடைச்ச மாதிரி இருக்கும். ப்ரொடக்ஷன் யூனிட்ல இருந்து இல்லைன்னா அந்த ஆயுதங்கள் இன்னும் அதிகமாக எந்த இடத்துல இருந்து வருது அது எல்லாத்தையும் கண்டுபிடிச்சா மட்டும்தான் இஸ்ரேலால அந்த இடத்தையும் அடிக்க முடியும். இல்லைன்னா உள்ள வரக்கூடிய ஆயுதங்கள்ன்றது வந்துகிட்டே தான் இருக்கும், அந்த இடத்த நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ அந்த இடத்தையும் குறி வச்சு அடிக்கணும்னு சொல்லிட்டு இஸ்ரேல் அதுக்கான குவார்டினேட்ஸையும் வாங்குறாங்க. இந்த குவார்டினேட்ஸை வாங்கி இஸ்ரேலோட ஸ்ட்ரைக்குன்றது சிரியாவில் எந்தெந்த இடத்துலலாம் இருந்திருக்குன்னா, சிரியாவோட ஹோம்ஸ் பகுதியில் சுத்தி இருக்க 3 இடத்த அடிச்சிருக்காங்க. இந்த 3 இடங்கள்ல இருந்து தான் இந்த 11 ட்ரக்ஸ் மூலயமா ஹெஸ்புல்லாவுக்கு தேவையான ஆயுதங்கள்ன்றது இந்த ட்ரக்ஸை வச்சு பெக்கா வேலி மூலியமா சதர்ன் லெபனனுக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ இப்போ உள்ள வந்து அந்த ட்ரக்ஸையும் அடிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாம ஆயுதங்களை அனுப்புன எந்த இடத்துல இருந்து அந்த ஆயுதங்கள் உருவாக்கப்பட்டு இந்த ஹெஸ்புல்லாவுக்கு அனுப்பப்பட்டுச்சோ அந்த ப்ரொடக்ஷன் யூனிட்டையும் ஒரே நாள்ல ஒரே ஏர் ஸ்ட்ரைக் மூலியமா இவங்க அழிச்சிருக்காங்க. இது இப்போ சிரியாவுக்கு மட்டும் பிரச்சனை இல்லை, ஹெஸ்புல்லாவுக்கு ஒரு சில பிரச்சனைகளை ஏற்படுத்தியிருக்கு. காரணம் என்னன்னா இந்த நார்தன் பகுதிகளில் ஹெஸ்புல்லாவோட தாக்குதல்ன்றது எப்பயும் அதிகமாக இருக்கும். ஸோ இப்போ இஸ்ரேல் இப்படி ஒரு கமாண்டரை கொண்டதுக்கு அப்புறமா இவங்களோட தாக்குதல்ன்றது இன்னும் பல மடங்கு அதிகரிக்கும். அப்படி இல்லைன்னா எப்படியாச்சும் இஸ்ரேலை ஒரு இடத்துல கார்னர் பண்ண பார்ப்பாங்க. இப்படி உள்ள வரக்கூடிய ஆயுதங்களை அழிக்கிறப்போ ஹெஸ்புல்லாவுக்கு ஒரு பக்கத்துல அது அதிகமான ப்ரெஷரை ஏற்படுத்தும். இஸ்ரேல் இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களோட பாதுகாப்புக்காக ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக் பண்றதை நாங்கள் என்னைக்குமே நிறுத்த போறது கிடையாது. எங்க மேல ஒருத்தவங்க தாக்குதல் நடத்தணும்னு நினைக்கிறப்போ அந்த தாக்குதலை தடுக்கிறதுக்காக நாங்க ஏன் முன்கூட்டியே அவங்க மேல தாக்குதல் நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க பண்ற எல்லாத்தையும் ஒரு பக்கம் நியாயப்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் ஈரான் ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. என்னன்னா, இஸ்ரேலுக்கு எதிராக ஈரானோட தாக்குதல்ன்றது கண்டிப்பாக இருக்க போகுது, அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஆனால் ஈரானோட இந்த மிசைல் மூவ்மெண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை ரோட்ல சிட்டிசன்ஸ் யாராச்சும் ஈரானோட மிலிட்டரி எக்யூப்மெண்ட்ஸ் மூவ்மெண்ட்ஸ் ஆகிறது, ராணுவ தளவாடங்கள் டிரான்ஸ்போர்ட் ஆகிறத பார்த்தீங்கன்னா அதை சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணாதீங்க. இப்படி நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலிமா சில சென்சிட்டிவான ரொம்பவே வந்து முக்கியமான தகவல்கள்ன்றது எதிரிகளுக்கு கிடைக்கப்படுது. ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் யாரும் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இப்போ ப்ரோ ஈரான் சேனல்ஸாக இருக்கட்டும், இல்லை ப்ரோ இஸ்ரேல் சேனல்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் ஈரான் ரிட்டாலியேஷனுக்கு தயாராகிட்டு இருக்காங்க. ஆனால் இது எப்படி பண்ண போறாங்கன்றது தான் இந்த ஒட்டுமொத்த உலகமும் எதிர்பார்த்துட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் இஸ்ரேலுக்கு ஆதரவாகவே நிறைய நாடுகள் திரும்ப ஆரம்பிச்சிருக்காங்க. ஜார்டன்லாம் இன்னைக்கு இஸ்ரேலுக்கு ஆதரவான நிறைய போராட்டங்கள் இருந்து நடக்க ஆரம்பிச்சிருக்கு. ஜார்டன் அரசாங்கத்தை இஸ்ரேலுக்கு ஆதரவா புஷ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இஸ்ரேலுக்கு எதிராக வரக்கூடிய மிசைல் தாக்குதல் எல்லாத்தையும் நீங்க தடுத்து நிறுத்தணுன்ற குரல்களும் இப்போ ஜார்டனுக்குள்ள எழ ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த வீடியோ பத்தி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்கள் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.